தர்றதில்லை. இப்ப பல கம்போனன்ட்ஸ் இல்லாம இன்னைக்கு உற்பத்தி செய்ய முடியல. இப்படி ஒரு சூழ்நிலையில இதையெல்லாம் தெரிந்து கொண்டு தொழிலாளர்களுக்கு ஓவர் டைம் கொடுக்கக்கூடாது என்பதற்காக ஒரு திட்டம் அதை வகுத்து கொண்டு வருகிறார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த தொழிற்சாலையில உற்பத்தி இலக்கை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஒரு ஈஸியான வழி, ஒரு மணி நேரம் ஓவர் டைம் இந்த தொழிற்சாலையை கொடுக்கும்னு சொன்னா இது உற்பத்திக்கு மிகவும் ஏதுவாக இருக்கும் என்ற கோரிக்கையை நாம வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா, ஒரு தொழிலாளி பணியமர்த்தப்பட்டால் அவருடைய உரிமை பதவி உயர்வு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பதவி உயர்வு தடை பெற்றிருக்கின்றது நீதிமன்ற வழக்கினால. பல தொழிற்சாலைகளை பின்பற்றப்பட்ட சட்ட திட்டங்களை இங்கு குறித்த காலம்தான் ஆகிவிட்டது. இன்னைக்கு ஆன்லைன்ல எல்லாம் சீனியாரிட்டி முதல் கொண்டு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னதாக இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி மூணுல பதவி உயர்வு வந்தது. முத முதல் ஆர்டனன்ஸ் ஃபேக்டரியில ஒரு ரேஷியோ அடிப்படையில நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ரேஷியோ அடிப்படையில பதவி உயர்வை செயல்படுத்துறாங்க. என்னவெல்லாம் செய்தார்கள்? தங்களுக்கு தேவையானவர்கள், தங்க அணியை சார்ந்தவர்கள், தங்களது சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்று அவர்களுக்கு பலன் கொடுக்கும் விதமாக சீனியாரிட்டியை மாற்றப்பட்டது. பல ஆண்டுகள் போராட்டம் நடைபெற்றது, எதுவுமே நடக்கல. இன்றைக்கு சீனியாரிட்டி மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்ல. என்ன சொன்னா எல்லாமே ஆன்லைன்ல சாதாரண தொழிலாளி பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த தொழிற்சாலையில பல சட்டங்கள் மறுக்கப்பட்டு அமல்படுத்தாமல் காலதாமதப்படுத்தி விட்டது. பல தொழிற்சாலைகள் அமல்படுத்தும் போது கூட நாம் அதை தடைபெற்று இருந்த கால காரணத்தினால அதை வந்து நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. கொரோனா காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபதுல அந்த டிஓபிஐடி உத்தரவு.